Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கிராண்டாக இருக்கக்கூடிய சில்வர் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரேஞ்சஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3000, இந்த சாரீலாம் உங்களுக்கு 3500, 3900 அந்த மாதிரி 3000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கிராண்டாக இருக்கக்கூடிய ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க காட்டுங்க. ஸோ ஒவ்வொரு சாரியாக இப்போ நம்ம பார்த்துடலாம். எல்லாமே உங்களுக்கு டார்க் கலர்ஸில் ரொம்பவே ஹைலைட்டடாக இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டிஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வியர் பண்ணிட்டு போகணும், பார்ட்டி வியர் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி சாரீ நம்ம வியர் பண்ணலாம். ஸோ கிராண்டாக இருக்கும் இந்த மாதிரியான சாரீஸ்லாம் நம்ம வியர் பண்ணும்போது. ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சாரீக்கான ஒரு தேவை இருந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா கிராண்டாக நம்ம வந்து வெளியே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீ, பட்டு சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக வியர் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னா. பட் இந்த மாதிரியான சாரீ நம்ம வியர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப கசகசன்லாம் இருக்காது, ஒரு அழகான ஃபீலும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிராண்டான லுக்கும் இருக்கும் பாருங்கள். ஓகேண்ணா. ஸோ சூப்பராக இருக்குது, நல்லா கிராண்ட் லுக்கிங் சாரீ. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. செம்மையான லுக்கில் இருக்குது பாருங்கள் அந்த சாரீ, அவ்வளோ கிராண்டாக இருக்குது, பயங்கர கிராண்டாக இருக்குது. ப்ளவுஸ்னால் இதுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குது?
ஆமாம், கைக்கு ரெண்டு கைக்கு.
ஸோ ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்கள் கைக்கு மட்டும். ஓகே, முதுகு டிசைன் இருக்கா? இல்லை, ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும், கைக்கு மட்டும்.
ஆ, முழு
ஓகேண்ணா, நல்லா கிராண்டாக இருக்குது இந்த சாரீ பொறுத்த வரைக்கும். நல்லா டார்க்கில் ஒரு டார்க் ப்ரௌன் சூப்பராக இருக்குது சாரீ. ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ராமர் பச்சையில் அடுத்த கலெக்ஷன் பார்க்குறோம். இது எல்லாமே கிராண்ட் சாரீஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான கிராண்ட் சாரீ, கிராண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas. ஸோ நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ வந்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் இங்கே இல்லாத வெரைட்டிஸே இல்லை, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வந்து ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இந்த சாரியோட முந்தானை பாருங்கள். ஓகே, பயங்கர கிராண்டாக இருக்குது. ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்ட்ரி தாங்க, எம்ப்ராய்டரி வித் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சில்வர் எம்ப்ராய்டரியில் பயங்கர கிராண்டாக இருக்குது சாரீ.
ப்ளவுஸ் வந்து
சாரீ ஃபுல்லாமே நல்லா இந்த மாதிரி கிராண்ட் லுக் வருது. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கைக்கு பயங்கர கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கை மட்டும் உங்களுக்கு, கை மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடும்.
அதே மாதிரி தான் கை.
ஓகேண்ணா. ஓகே, அடுத்த சாரீ. ஸோ எல்லாமே டார்க் கலர்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ லைட் கலர் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. பட் இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறது டார்க் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த சாரீ பாருங்கள், இதுவும் கிராண்டாக இருக்குது. ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி, அதில் சமிக்கி ஒர்க் அதெல்லாம் கொடுத்து ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் கொடுத்து கிராண்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
இது ஒரு மாடல்.
இது ஒரு மாடல். ஸோ க்ரீனில் இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த டிஷ்யூ மாதிரியான பேஸில் இருக்கக்கூடிய டிஷ்யூ டைப் சாரீ.
டிஷ்யூ டைப்.
அதிலே உங்களுக்கு ஃபுல்லாமே நல்லா கிராண்ட் ஒர்க் பண்ணி சாரீ பார்க்குறதுக்கே பயங்கர அட்டகாசமாக இருக்குங்க. வியர் பண்ணோம் அப்படின்னா பயங்கர கிராண்டாக இருக்கும்.
நல்லா
பார்ட்டி வேர் சாரீ கலெக்ஷன் தான் இது. ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ ரெட் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓப்பன் வியூ பார்ப்போம். ஸோ இந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வேவ் கட் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரைட் கட் பண்ணாமல் இந்த மாதிரி வேவி கட் பண்ணியிருக்காங்க. சாரியோட வியூ பாருங்கள்.
கட்டு ஒர்க் கட்டு ஒர்க்.
கட் ஒர்க் மாடல் இது. ஓகே
இது ப்ளவுஸ் ரன்னிங் தான்.
ஓகே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது.
இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.